பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
நடிகர்கள் மற்றும் தயாரிப்பாளர்களுக்கு அரசு துணை நிற்கும் என தெலுங்கானா முதல்வர் Revanth Reddy கூறியுள்ளார். Allu Arjun நடிப்பில் வெளியான புஷ்பா டூ திரைப்படத்தை பார்க்க வந்த பெண் கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தார். தியேட்டருக்கு Allu Arjun வந்ததாலேயே கூட்ட நெரிசல் ஏற்பட்டதாக கூறி அவர் கைது செய்யப்பட்டு பிறகு ஜாமீனில் விடுவிக்கப்பட்டார். இந்த சம்பவம் இந்திய அளவில் பேசுபொருளானது. Allu Arjun கைது குறித்து முதல்வர் ரேவந்த் ரெட்டியிடம் கேட்டபோது, நடிகரை கைது செய்ததற்கு மக்கள் கவலைப்படுகிறார்கள். இரண்டு குழந்தைகளின் தாய் இறந்தது குறித்து ஏன் யாரும் பேசவில்லை? நடிகர்கள் பணத்திற்காக நடிப்பவர்கள் மட்டுமே என கூறினார். மேலும் இனி திரைப்படங்களின் சிறப்பு காட்சிகளுக்கும் டிக்கெட் விலையை உயர்த்தி கொள்ளவும் அரசு அனுமதி வழங்காது என அவர் அறிவித்தது அவருக்கும் சினிமா துறையினருக்கும் இடையே மறைமுக மோதல் உருவானதை நாசூக்காக தெரிவித்தது. இந்த சூழலில் நேற்று தயாரிப்பாளர்கள் மற்றும் நடிகர்கள் ரேவந்த் ரெட்டியை அவரது அலுவலகத்தில் சந்தித்து பேசினர். அப்போது நடிகர்கள்தான் ரசிகர்களை கட்டுப்படுத்த வேண்டும், சட்டம் ஒழுங்கினால் சமரசம் செய்து கொள்ள முடியாது என தெரிவித்த Revanth Reddy, நடிகர்களுக்கும் தயாரிப்பாளர்களுக்கும் அரசு துணையாக இருக்கும் என தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்பில் நடிகர் Allu Arjun, தயாரிப்பாளராக இருக்கும் அவரது தந்தை அல்லு அரவிந்த் இன்னும் சிலர் கலந்து கொண்டனர்.